அன்பு நேயர்களே, தங்களை வணங்கி வரவேற்பது MPK Tamil channel. தொட்டு பார்த்தால் வெறும் காகிதம், தொடர்ந்து படித்தால் அதுவே நமது வெற்றியின் ஆயுதம். இன்றைக்கி பாருங்கள், மூன்றாம் பருவம், ஆறாம் வகுப்பில் மூன்றாம் பருவத்தில் முத வரக்கூடிய கவிதை பேழை யாருடையது அப்படின்னா ஆசிரியர் தாராபாரதி. தாராபாரதி அவருடைய கவிதைகளில் என்ன சொல்கிறாரு, நம்ம பாரத தேசத்துடைய பெருமைகள் எல்லாம் எடுத்து சொல்கிறாரு. வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம், கருங்கல் பாறையும் நொறுங்கிவிடும், உன் கைகளில் உலகம் சுழன்று வரும் அப்படிம்பார். இந்த பூமி பந்து என்ன விலை, உன் புகழை கொடுத்து வாங்கும் விலை அப்படின்னு சொல்லுவார். சரிங்களா? பாரதம் அன்றைய நாற்றாங்கால் அப்படிங்கிற ஒரு பகுதியிலேருந்து அவருடைய தலைப்பில் பார்ப்போம். அதாவது நமது நாட்டினுடைய பெருமைகளை பற்றி இதில் சொல்கிறாரு. நமது நாடு வளம் பொருந்தியது. அங்கு இயற்கை வளங்கள் மட்டுமல்லாமல் என்னது இலக்கிய வளங்களும் மிகுந்துள்ளன. நாட்டில் இலக்கிய வகைகள் தமிழில் கொட்டி கிடக்கின்றது இல்லையா? வேற்றுமையில் ஒற்றுமையை கொண்டது நம் நாடு. இமயம் முதல் குமரி வரை வாழும் இந்தியர்கள் அனைவரும் உணவு, உடை, மொழி, நாகரிகம் ஆகியவற்றால் வேறுபட்டிருந்தாலும் உணர்வால் ஒன்றுபட்டவர்களே அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதான் நம்ம நாடு. தேசிய ஒருமைப்பாட்டை போற்றக்கூடிய ஒரு பாடல் தான் அவர் கொடுத்துருக்கிறாரு. தாராபாரதியோட இயற்பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா ராதாகிருஷ்ணன். இவர் கவி ஞாயிறு அப்படிங்கிற சிறப்பு பெயரையும் பெற்றவர். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள் போன்ற நூல்களையும் இயற்றிய பெருமைக்குரியவர். இந்த பாடப்பகுதி நமக்கு தாராபாரதியின் கவிதைகள் அப்படிங்கிற தொகுப்புலேருந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது அப்படிங்கிறாரு. நம்ம புதுமைகள் செய்யக்கூடிய தேசம் எது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பாரத பூமி. தெய்வ வள்ளுவன் நெய்த குரல் தான் தேசம் உடுத்திய நூலாடை அப்படிங்கிறார். வள்ளுவனுடைய திருக்குறள் நம் தேசம் உடுத்திய நூலாடை அப்படிங்கிறாரு. மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு என்கின்ற மேலாடை. உண்மையை போற்றக்கூடிய இந்திய தாய்க்கு அதுதான் எது மேலாடையாக விளங்குகின்றது. காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரிக்கரையில் எதிரொலிக்க, கம்பனின் அமுத கவிதைகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்கங்கிறார். காளிதாசனுடைய தேனிசை பாடல்களுக்கு எது காவிரிக்கரையில் எதிரொலிக்கின்றனாம். கம்பன் அமுதக்குரல் கவிதைகளுக்கு கங்கையில் அலைகள் இசையமைக்கின்றன அப்படிங்கிறாரு. கன்னிக்குமரியின் கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்டம் பூத்தொடுக்கும்.
கன்னியாகுமரியுடைய கூந்தலுக்காக இது காஷ்மீரில் தெற்கிலிருந்து வடக்கு இல்லைங்களா, காஷ்மீர் தோட்டம் பூத்தொடுக்கும். மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையில் நலம் கேட்குமாம். மேற்கு தொடர்ச்சி மலையை நதியை அனுப்பி என்ன கேட்குதான்? கிழக்கு கரையில் உள்ள நலத்தை விசாரிக்கக்கூடியதாக இருக்கிறது நம்ம அன்னை அப்படிங்கிறார். புல்வெளியெல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம், கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம். நம் பாரத அன்னை புல்வெளியெல்லாம் பூக்காடாக மாற்றி புன்னகை சிரிக்கக்கூடியது பொற்காலமாக விளங்குகின்றது. கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடமாக திகழ்கின்றது எது? நம் பாரத அன்னை. அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசி தீர. அண்டை நாடுகளெல்லாம் நம்ம பாரத அன்னையின் நாடைய அமுத சுரபினால் பசி தீர்க்கின்றது அப்படிங்கிறார். அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்றுகோலாக. அண்ணல் காந்தியடிகளுடைய சின்ன கைத்தடி அது அறத்தினுடைய ஊன்றுகோலாக விளங்குகின்றது. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த பாடல் நமக்கு மனப்பாட பாடலாகவும் இருக்குது, சரிங்களா? இப்போ அதை வந்து இசை கூட்டி நான் பாடிட்டு அப்புறமா பொருள் சொல்கிற விளக்கம் பாருங்கள். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசம் உடுத்திய நூலாடை. தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசம் உடுத்திய நூலாடை. மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வென்கின்ற மேலாடை. மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வென்கின்ற மேலாடை. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்க. காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்க. கம்பனின் அமுத கவிதைகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்க. கம்பனின் அமுத கவிதைகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்க. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. கன்னி குமரியின் கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்டம் பூத்தொடுக்கும். கன்னி குமரியின் கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்டம் பூந்தொடுக்கும். மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையின் நலம் கேட்கும். மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையின் நலம் கேட்கும். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. புல்வெளியெல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம். புல்வெளியெல்லாம் பூக்காடாகி புதுமைகள் செய்த பொற்காலம். புல்வெளியெல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம். கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம். கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசி தீர. அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசி தீர. அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்று கோலாக. அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்று கோலாக. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. பூமியின் கிழக்கு வாசல் இது. பாருங்க, சொல்லும் பொருளும். மெய் அப்படின்னா ரெண்டு அர்த்தம் இருக்குது. மெய்னா உடல்னு ஒரு அர்த்தம் இருக்குது, உண்மை அப்படின்னு இருக்குது. இங்கே வந்து மெய்னா உண்மை பேசுதல், தேசம் அப்படின்னா இது நமது நாடு. பாடல் பொருள் பாருங்க. பூமியின் கிழக்கு வாசலாக திகழ்வது எது? நமது இந்திய நாடு பல புதுமைகளை செய்த நாடு. திருக்குறள் நமது நாடு அணிந்திருக்கக்கூடியது ஆடையாக விளங்குகிறது. உண்மைகளை போற்றக்கூடிய இந்திய தாய்க்கு மெய் உணர்வே எது? உண்மையான உணர்வு தான் இது மேலாடையாக விளங்குகின்றது. காளிதாசர் இயற்றிய இனிமையான பாடல்கள் தான் நம்ம காவிரி கரை வரை வந்து எதிரொலிக்கின்றது அப்படிங்கிறாங்க. கம்பனின் அமுதம் போன்ற கவிதை வரிகளுக்கு கங்கை ஆற்றில் வந்து என்னதான் அலைகள் இசையாக அமைக்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. குமரி முனையாகிய கன்னியின் கூந்தலுக்காக காஷ்மீரத்து மலர்கள் எதை சொல்றதான் மாலையாக தொடுக்கப்படுகின்றன மேற்கே தோன்றும் நதிகள் கிழக்கு எல்லை வரை பாய்ந்து நன்மைகளை விளைவிக்கின்றன. புல்வெளிகள் எல்லாம் பூக்கள் மலர்ந்து பொற்காலமாக புன்னகை புரிகின்றது. கல்லில் செதுக்கிய சிற்பங்கள் யாவும் எப்படி இருக்கின்றது? காவிய கலைக்கூடமாக நமக்கு காட்சி தருகின்றது. அல்ல அல்ல குறையாத அமுத சுரபியாக அன்னை பாரத நாடு திகழ்கின்றது. நம் நாடு பிற நாட்டு மக்களின் பசியை போக்கி வருகின்றது. அறத்தின் ஊன்றுகோலாக காந்தியடிகளின் அகிம்சை என்ற சிறிய கைத்தடிதான் விளங்குகின்றது அப்படின்னு சொல்லி நம் நாட்டினுடைய அன்னை பாரதத்தின் பெருமைகளை எடுத்து கூறுகின்றார். இதுக்கு பாருங்க, மதிப்பீட்டு வினாக்கள். தேசம் உடுத்திய நூலாடையாக எதை கூறுகிறார் அப்படின்னா திருக்குறள். எது? திருக்குறள். காளிதாசனின் தேனிசை பாடல்களுக்கு எதிரொலிக்கும் இடம் எது அப்படின்னா காவிரிக்கரை. கலைக்கூடமாக காட்சி தருவது எது அப்படின்னு பார்த்தோம்னா சிற்பக்கூடம். நூலாடை என்னும் சொல்லை பிரித்து எழுதினால் நூல் கூட்டல் ஆடை. ஏன்னா இல்லை லாவை பிரிச்சிங்கன்னா இல்லு கூட்டலா, அப்போ நூல் ப்ளஸ் ஆடை. எதிர் கூட்டல் ஒலிக்க அப்படின்னா எதிர் ஒலிக்க. இர்ரும் இந்த இர்ரும் ஓவும் சேர்ந்தா என்னது? இதை வந்து ரோ அப்படின்னு சொல்கிறோம். அப்போ எதிர் ஒலிக்க அப்படின்னு. தாராபாரதியின் பாடலில் இடம்பெற்ற கவிஞர்களின் பெயர்கள் என்னென்ன? வள்ளுவன், காளிதாசன், கம்பன். இந்தியாவின் மேற்கு கிழக்கு ஆகிய திசைகளை இணைத்து கவிஞர் காட்டக்கூடிய காட்சி என்னது? மேற்கு தொடர்ச்சி மலை இது நதிகளை அனுப்புகின்றது, கிழக்கு கரையில் நலம் கேட்கின்றது. அடுத்தது பாருங்க, தாராபாரதியின் பாடல் கருத்து அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பாடலுடைய கருத்து பொருள் ஃபுல்லாக நம்ம எழுதணும். அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.